ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய மாடித்தோட்டத்தில் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸுங்க, சிகப்பு லாங் பீன்ஸு. இந்த விதை வந்து போடும் போது தெரியாது, இதில் விழுந்துருச்சுங்க. சரி இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டுங்க. அது பாருங்க இப்போ நல்லா அழகாக முளைச்சி வந்துருக்கு. அதை தான் இப்போ இந்த பேக்கில் நடலான்ட்டு எடுத்துகிட்டு வரேங்க. இது பாருங்கள் கீரை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தண்டு நல்லா இருக்குது, நல்லா வளருதுன்னு சொல்லிட்டு இந்த பேக்கிலே நான் விட்டுட்டுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா சரியாக வளரல, அதனால் இதை எடுத்துட்டு இதை நட்டு விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. தண்ணி ஓவர் தண்ணி கொடுத்தீங்கனாலுமே செடி நல்லா வளராதுங்க. இப்போ மழை வந்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் செடிங்க கொஞ்சம் அடி வாங்க பாருங்கள். மண்புழு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றினோம்னா நல்லா இந்த மாதிரி மண்புழு நிறைய வருங்க. பாருங்கள், அடியில் பூரா வெறும் மண்புழுவே இருக்குது பாருங்கள். இது பாருங்க, இந்த அவ்வளோ மண்புழு இருந்தே அந்த செடி சரியாக வரல பாருங்க. மழை வந்துட்டே இருக்கிறதுக்கு, ஈரம் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு பேக் வந்து நம்ம அப்பப்போ கிளறி விடணுங்க காயிட்டுன்ட்டு. என்னதான் நம்ம கிளறி விட்டாலும் இப்போ மழை காலத்தில் கொஞ்சம் மழை இப்போ வந்துட்டே தாங்க இருக்குது. ஈரம் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தாங்க. விதையும் போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. சிகப்பு காராமணி, சிகப்பு லாங் பீன்ஸ் நம்மளுடைய விதை தாங்க இது. ஒரு மூணு கொட்டை போட்டு விட்றோங்க. ரெண்டு செடி விட்டுட்டு இன்னொரு செடி வேறு எதுனா பேக்கில் மாற்றிக்கலான்ட்டு ஒரு மூணு கொட்டை நட்டு விட்றோங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை காரா வெள்ளை காராமணிங்க, அதாவது வெள்ளை லாங் பீன்ஸுங்க. இது நம்மளுடைய மாடித்தோட்டத்தில் விளைஞ்சது தாங்க இதுவுமே. இதுவும் செடி நல்லா காய் வச்சிச்சுங்க. அதனால தான் இப்போ இதுவும் வந்து ஒரு மூணு கொட்டை போட்டு விட்றோங்க. மூணு மூணு கொட்டைன்னு ரெண்டு பேக் போட்டு விட்றோங்க. ஏற்கனவே நீட்டை போடலை பச்சை போடலைன்னு சொல்லி ஒரு மூணு பேக் போடலை செடி நட்டு வச்சுருந்தோங்க. அது சரியாக முளைக்கலைங்க, முளைக்கவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். அதை அது ஆன்லைனில் வாங்கின விதைங்க, ஒன்று கூட முளைக்கலைங்க. அதனால தான் சரி நம்ம விதையை நம்ம நட்டு விட்டுடலான்ட்டு நட்டு விட்றோங்க. நம்ம செடி காயே நம்மளுக்கு வந்து போதுமான காய் வைக்குதுங்க விதை. அதனால நம்மளதையே நட்டுக்கலாம். இதுக்கு மேலே பச்சை புடலையும் வேண்டாம், நீட்டை புடலையும் வேண்டான்னுட்டு இப்போ லாங் பீன்ஸே நட்டு விட்டுலான்ட்டு நட்டு விட்றோங்க.
ஏன்னா ஏன்னா அப்படி சொல்கிறேன்னாங்க, வர காயை நம்ம நட்டுட்டு நம்ம அறுவடை எடுத்துக்கணுமே தவிர வராத காயை போட்டு மல்லு கட்டக்கூடாதுங்க. அதனால தான் இப்போ நான் வந்து அந்த நீட்டு புடலைலாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. அது விதையே முளைக்கலைங்க. அதனால தான் சரி நம்மளுடைய விதை எடுத்து நம்மளுடைய மாடி தோட்டத்துலேயே விளைச்சிக்கலான்ட்டு இப்போல்லாம் லாங் பீன்ஸே நட்டு விட்றோங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சை லாங் பீன்ஸுங்க. வெள்ளை பக்கம் வந்து மேலே வர மாதிரி வைங்க, அப்போ தான் சீக்கிரம் நல்லா முளைப்பு வந்து சீக்கிரம் வந்துடுங்க. இந்த இந்த வெள்ளை பாருங்கள், இந்த வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா மேலே வர மாதிரி வைங்க, முளைப்பு வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்துடுங்க. இதுலேயுமே மூணு கொட்டை நட்டு விட்றோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேக் பச்சை லாங் பீன்ஸு ஒரு ரெண்டு பேக் நட்டு விட்றோங்க. இதில் ரெண்டு கொட்டை நட்டு விட்ருக்குறேங்க. பேகு சும்மா இருக்கிறத விட இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிரயோஜனமாக நல்லா வரக்காய் நட்டு விட்டுட்டு போயிடலாங்க. அந்த மாதிரி நட்டோம்னா தாங்க நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் வளர்க்குற செடிக்கு நம்மளுக்கு லாபம். வராத செடி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாங்க. ஈஸியாக எது காய் கொடுக்குதோ அதை நட்டு விட்டு போயிடலாங்க. பாருங்க கொடியவரை பாருங்க, என்ன அழகாக வந்து காய் வச்சுட்டு வருது பாருங்க. சிகப்பு கொடியவரையும் காய் வச்சிருச்சுங்க. வாங்க அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்போங்க, பார்த்துருப்பீங்க. பாருங்க என்ன அழகாக வச்சிருக்குது பாருங்க. சிகப்பு கொடியவரையும் காய வச்சாச்சுங்க, பச்சை கொடியவரையும் காய வச்சாச்சுங்க. நிறைய அரும்பு எடுக்குது பாருங்க, கொத்து கொத்தா எடுத்துட்டு வருது பாருங்க. அடுத்த வாரம் போது நம்மளுக்கு வந்து கொடி ஃபுல்லாக இங்கே பாருங்க எப்படி பூச்சி பாருங்க உட்காந்துட்டு இருக்குது பாருங்க. நல்லா இப்படி கவனித்து பார்த்தோம்னா தாங்க அது தெரியுது பாருங்க. அதாவது பூச்சியும் ஒரே கலரில் இருக்குதுங்க, பூவும் ஒரே கலர் இருக்குது பாருங்க. பூ பூச்சி பாருங்க, இது கையில் எடுத்தாதாங்க போகுது பாருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதை எடுத்து நசுக்கி போட்டுருங்க. ஒவ்வொரு காய் வைக்க இப்படி வைக்கும் போதும் நாம் வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி வந்து பார்க்கணுங்க, பேன் இருக்கா அப்படின்னு பார்க்கணுங்க. பாருங்கள் புடலங்காய் பிஞ்சு எவ்வளோ அழகாக வச்சுட்டு போகுது பாருங்க.
சூப்பராக காய் பாருங்க. புடலங்காய் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நான் வந்து விதைக்கே விட்டுட்டேங்க. ஏன்னா இந்த புடலங்காய் விதை முளைக்க வைக்கிறதுன்றது ஒரு பெரிய டாஸ்காக இருக்குதுங்க. ஆன்லைனில் வாங்குறது, ஆன்லைன்னு சொன்ன பின்னாடி அதுவும் ஒரு கமெண்ட் வருதுங்க, என்ன என்ன ஆன்லைனில் வாங்குறதா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வருதுங்க. ஆன்லைன்னா பார்த்தீங்கன்னா மீஷோ, ஃப்ளிப்கார்டு இந்த மாதிரி தாங்க வாங்குறேன். இங்கே பாருங்கள் என்ன அழகாக கொத்தாக வருது பாருங்கள், பச்சை கொடி அவரை நிறைய இப்போ எடுக்குதுங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம்னும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக அங்கங்கே கொடி பூராமே உங்களுக்கு வருங்க. எனக்கு இப்போதைக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை தாங்க. மூக்குத்தி அவரை சூப்பராக வச்சுட்டு போகுதுங்க பாருங்க. அப்படியே கொடி பூரா காயங்க. விதைக்குமே நிறைய காய் விட்டுருக்குறேங்க. ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச அறுவடை பண்ணுறத விட தெரியாத அறுவடை பண்ணுறது நிறைய இருக்குதுங்க காய்ங்க. பாருங்க இந்த மாதிரி கொடிங்கள்லாம் எவ்வளோ அழகாக அரும்பு எடுத்துகிட்டு போகுது பாருங்க. இந்த மாதிரி அரும்பு எடுத்துகிட்டே போகுது பாருங்க. நல்லா இப்போ எல்லா கொடியுமே நல்லா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க. லைபீரியா தக்காளி பாருங்க, சூப்பராக வளர்ந்துட்டு காய் வச்சுட்டு வருது பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற வெரைட்டிங்க இது லைபீரியா தக்காளி. இங்கே பாருங்க பிஞ்சு வைக்கிது பாருங்க நல்லா நிறைய. ஆனால் பூ எடுக்குதுங்க. அவ்வளவும் காயாக மாறுதான்னு தான் பார்க்கணுங்க. நல்லா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் காயாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இங்கே பாருங்க நல்லா காய் வைக்குதுங்க, பரவாயில்ல தாங்க. வாங்க அடுத்து மிளகா நாற்று நடலாம். இந்த பாட்டில் நட்டு வைக்கிறேங்க. நல்லா வளர்ந்த பின்னாடி பெரிய பேக்கில் நட்டுக்கலாங்க. இப்போதைக்கு பேக் காலி இல்லாததுனால இந்த நாற்று இதில் நட்டு வைக்கலாம்னு நட்டு வைக்கிறாங்க. மிளகா செடி வளர்ப்பும் நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மாதிரி தாங்க வந்து பாருங்கள், காஷ்மீர் சில்லி விதை போட்டு விட்டோம் பாருங்க. எல்லாம் பாருங்கள் எப்படி முளைச்சி வருது பாருங்கள். காஷ்மீர் சில்லி ஏற்கனவே போட்டிருந்தது தாங்க, நல்லா முளைச்சி வந்ததை பூச்சி சாப்பிட்ருச்சுன்னு சொல்லியிருப்போங்க உங்ககிட்ட கூட. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விதை போட்டு விட்டுங்க. மறுபடியும் பாருங்கள் நல்லா அழகாக முளைச்சிட்டு வந்துருக்குது பாருங்கள். இது முளைச்சிச்சுன்னா நம்ம பிடிங்கி நட்டுக்கலாங்க. பாருங்க இந்த குட்டி செடி நான் அப்படியே விட்டேங்க. நாற்றுல விட்டும் போது விட்டுட்டு வந்தேங்க. இப்போ பாருங்க என்ன அழகாக ரெண்டு மிளகா வச்சுருக்குது பாருங்க. அதாவது இந்த குட்டி தொட்டிலையும் என்னால் காய் வைக்க முடியும் அப்படின்ட்டு வைக்கிதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி கொஞ்சம் களைச்சி விடலாங்க. ஏன்னா இப்போ மழை வந்துட்டே இருக்குதுங்க. ஈரம் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு செடிங்கள்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ரெண்டு ரெண்டு செடியாக இருக்கிறத ஒவ்வொரு செடியாக மாற்றி விடலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு காய் நல்லா வைக்குங்க. இந்த மாதிரி ஈரத்தில் கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விட்டு கொஞ்சம் காயட்டுங்க மண். இந்த மாதிரி சேர்த்தி விடுங்க. சேர்த்தி விட்டிங்கன்னா காய் கொஞ்சம் நல்லா பெருசாக கிடைக்குங்க. நாற்று நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொ பார்த்தீங்கன்னா அந்த நாற்றை வந்து வேறு பேக்கில் நட்டு விடுங்க. வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. நான் எப்படி நடுறேன்றதை காட்டுறேன் வாங்க. ஏற்கனவே பி வயலட் கோஸ் நட்டு விட்ருக்குறேங்க. அதில் ஒன்றே ஒன்று தாங்க முளைச்சிருக்கு. அதனால இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒரு பேகு இதுக்குன்னே வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்றதுனால இதில் நான் நட்டு வைக்கிறேங்க. இந்த மாதிரி வேர் கட்டாகாத நீள வாக்கில் இருக்குது பாருங்கள், இது வந்துருங்க. இப்போ நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா வந்துடும். இப்போ ஈரம் இருக்கிறதுனால நல்லாவே பச்சை பிடிச்சிக்குங்க. பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. இந்த பேக்லையும் பாருங்க, ரெண்டு பேக் போட்டு விட்டுருந்தேன். இங்கே பாருங்க, ரெண்டு விதை முளைச்சிருக்கு பாருங்க. ஒரு ரெண்டு செடியாவது வளர்த்தி பார்க்கணும்னு ஒரு ஆசைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைக்கு வளர்க்குறதுங்க. இதில் நம்ம நிறைய அறுவடை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்புங்க. ஒரு ஆசைக்கு இது எப்படி விளையுதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்கு வேண்டி இந்த மாதிரி மண் கிளறி விடுங்க, சீக்கிரம் வளர்ந்துக்கும். அடுத்த வீடியோ புதன்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.